Nykaa Pink Sales offer நடந்துட்டு இருக்கு. தான் மேபி நம்மளுக்கு வந்து லிப்ஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணலாம், இல்லைனா இங்கே ப்ளஷ் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இந்த சைடு எப்படி இருக்கு, இந்த சைடு எப்படி இருக்கு? ஸோ நல்ல டிஃபரன்ஸ் இருக்குல்ல.
ஹலோ ஆல், இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு புதுசாக ஒரு முயற்சியாக வந்திருக்கேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நைக்கா. ஸோ நைக்காவோட பிங்க் சேல்ஸ் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ வேலண்டைன் டே ஸ்பெஷல்லாம் இருக்குது. ஸோ அதில் வந்து கொஞ்சம் காஸ்மெட்டிக்ஸ் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அன்பாக்சிங் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். நைக்காவோட பிங்க் சேல்ஸ் ஆஃபர் நடந்துகிட்ருக்கு. ஸோ நான் வந்து நைக்காவில் ஆர்டர் பண்ணி சில ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ அதுதான் வந்து நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி பாக்ஸ் வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ என்னெல்லாம் வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நைக்கா காஸ்மெட்டிக்ஸ்னாலே வந்து ரொம்ப ஸ்பெஷல் தான் இல்லையா? காஜல் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், நைக்கா காஜல். ஸோ நைக்கா காஜல் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். நான் இப்போ போட்டிருக்க கூட நைக்கா காஜல் தான், ஸ்மச் ஃப்ரீ. ஸோ இது வந்து எனக்கு ஒரு ஒன் தேர்ட்டி த்ரீக்கு கிடச்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோட ஒரு one of the favourite moisturiser சொல்லலாம், ப்ளம்போட. ஸோ ப்ளம் மாய்ஸ்சரைசர் இது வந்து சாஃப்ரோன் அண்ட் குங்குமாதி ஆயில். ஸோ இதுக்கு வந்து க்ளோ பிரைட் மாய்ஸ்சரைசர். யூஸ்வலாக வந்து நம்ம மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணும்போது எப்போவுமே வந்து நம்ம ஸ்கின் வந்து ரொம்பவே டல்லாக இருக்கும். அதனாலே வந்து எனக்கு மாய்ஸ்சரைசர் பிடிக்காது. ஆனால் நான் பெங்களூரில் இருக்கிறேன், எங்கள் கிளைமேட் உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்ப குளிராக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலன்னா வந்து கஷ்டம்தான். ஸோ உங்கள் ஃபேஸ்லாம் வந்து ரொம்பவே ட்ரையாக இருக்கும், பேட்ச் பேட்சாக தெரியும். ஸோ நான் இப்போ கூட ஜஸ்ட் மாய்ஸ்சரைசர் தான் போட்டிருக்கேன். மாய்ஸ்சரைசர் ப்ளஸ் ஒரு சன்ஸ்க்ரீன் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கே வந்து நல்ல எஃபெக்ட் வருது. இது சேம் மாய்ஸ்சரைசர் தான் போட்டிருக்கேன். ஸோ ப்ளம்மோட சாஃப்ரோன் மாய்ஸ்சரைசர் செம்ம ஸ்மெல்லுங்க. யூஷுவல் மாய்ஸ்சரைசரை விட செம்ம ஸ்மெல்லாக இருக்கும். யூஷுவல் மாய்ஸ்சரைசரை விட நல்ல குவாலிட்டி, உங்கள் ஃபேஸோட டல்னஸ் தெரியாது. ஸோ என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, நீங்கள் மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணுங்கள், ஃபேஸில் வந்து செமையாக செட் ஆயிரும். ஸோ இது வந்து எனக்கு கிடைச்சது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா I think three hundred something, three three hundred and thirty nine rupees வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இது வந்து ஃபிஃப்டி எம்எல் தான். பட் இருந்தாலும் ஓகே. பட் இதுலேயும் வந்து எஸ்பிஎஃப் தேர்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ண வேண்டாம், பட் இருந்தாலும் சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ நீங்கள் அதனால் சன்ஸ்க்ரீனும் சேர்த்து வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இது அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி எனக்கு வந்து ரெண்டு பாக்ஸாக வந்திருக்கு. ஆர்டர் பண்ணதே ரெண்டு மூணு ப்ராடக்ட் தான். இதில் வந்து ரெண்டு பாக்ஸு. ஒரு நிமிஷம்.
ஸோ Nykaa Pink Salesல எப்போவுமே வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும். எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் ஆஃபர் இருக்கும்னு சொல்ல முடியாது, சில ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து ஆஃபர் இருக்கும் இல்லையா? ஸோ ஆமாம், மொத்தமாக நாலு ப்ராடக்ட்ஸ் நான் வந்து பண்ணேன். பா எப்படியெல்லாம் வந்து. ஸோ இது வந்து இன்சைட் காஸ்மெட்டிக்ஸ். இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன். இதுக்கு முன்னாடி நான் வாங்குனது இல்லை. இது ரொம்ப க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கே. ஸோ அதனால தான் வாங்கினேன். இது லிப் அண்ட் சீக் டிண்ட், வெறும் ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் ருபீஸ்க்கே வந்து கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும், இது ஜஸ்ட் ஒரு மைடப்பா மாதிரி தான் இருக்குது. நம்ம பழைய காலத்துலலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஐடெக்ஸ் மைட், அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து சரி, நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ஜஸ்ட் ஒரு டிண்ட் தான். மேபி நம்மளுக்கு வந்து லிப்ஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணலாம், இல்லைனா இங்கே ப்ளஷ் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? பரவாயில்லையே. இது வந்து ஸ்ட்ராபெரி ஏதோன்னு சொல்லிட்டு இருந்து, ஸ்ட்ராபெரி சம்மர்னு சொல்லிட்டு ஒரு இது எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த சைடு எப்படி இருக்குது, இந்த சைடு எப்படி இருக்குது. ஸோ நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன், பட் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. ஜஸ்ட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் ருபீஸ்க்கு வந்து தாராளமாக வாங்கலாம். இதில் நிறைய கலர்ஸ் நான் பார்த்தேன். நான் வந்து ஸ்ட்ராபெரி சம்மர்னு சொல்லிட்டு அதுதான் சீக்குக்கெலாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் இல்லையா, ப்ளஷ் பண்ணுறதுக்கும். மேபி இது நம்ம ஐஷேடோவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்க்கலாம். ஸோ ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் ருபீஸ்க்கு ஒர்த்துன்னு நான் நினைக்கிறேன். ஸோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணிட்டு தான் தெரியும். ஸோ அடுத்த ப்ராடக்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ ரேப்பர் வச்சு போட்டிருக்காங்க பாருங்கள். ஆமாம், இது நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு பொருள் தான். கன்சீலர், மார்ஸோட கன்சீலர். ரொம்ப குட்டி பேக்கெட் தான். ஸோ இதுக்கே வந்து டூ ஜீரோ நைன் இருந்தது. இது வந்து சிக்ஸ் எம்எல். ஸோ நான் வந்து ஷேடு வந்து ஜீரோ த்ரீ வாங்கியிருக்கேன், ஜீரோ த்ரீ பீச். ஸோ எப்படி இருக்குன்னு நான் இந்த பீச் கலர் வந்து வாங்குறது இல்லை, யூஸ் பண்ணாதான் தெரியும் என்ன ஒரு ஃபார்மேட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது எங்கே யூஸ் பண்ணலாம்? ஆமாம் ஆமாம், தெரியுதா உங்களுக்கு?
So Mars concealer two zero nine. நம்ம எந்த பொருளாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சின்ன பேக்கெட்டாக வாங்கி யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சுன்னா நம்ம பெரிய பேக்கெட்டாக வாங்கிக்கலாம். ஸோ நல்லாவே பிளெண்ட் ஆகுது. எப்போவுமே வந்து கன்ஸ் இது பாருங்கள், நான் வந்து இந்த இது போட்டேன் இல்லையா, அந்த டிண்ட் போட்டேன் இல்லையா, அதுக்கு மேலே தான் அப்ளை பண்ணேன். அப்படியே ஸ்மஜ் ஆகிடுச்சு பாருங்கள், எந்த டிஃப்ரென்ஸும் தெரியல. அந்த பிங்க் கலர் அங்கே இருந்ததே வந்து தெரியல, அந்த மாதிரி ஆகிடுச்சு. பார்க்குறீங்களா? நல்லதாக இருக்குது. ஸோ நம்ம எப்போவுமே வந்து இந்த கன்சீலர் வாங்கும்போது நம்ம ஸ்கின் டோனை விட ஒரு ஷேடு வந்து டார்க்காக இருந்தால் நம்மளுடைய அந்த பேச்சஸ் இல்லைன்னா மார்க்ஸு அது மாதிரி பிளாக் மார்க்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து மறைச்சி இது யூஸ் பண்ணிவிட்டு மேக்கப் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ பொருள் தான் வந்து நைக்காவோட ஃபெப்ரவரி ஃபெப் மந்தோட பிங்க் சேலில் நான் வந்து வாங்கினது. ஸோ ஸோ எப்போவுமே வந்து நைக்கா ஸ்பெஷல் இல்லையா, நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் என்னெல்லாம் வந்து ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க, ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி இதே மாதிரி நீங்கள் பொருள் வாங்கியிருந்தால் அட்லீஸ்ட் அது வந்து உங்களுடைய ஒப்பீனியன் எப்படி இருந்தது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு உங்களோட ரிவ்யூ சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.